Sadhguru, எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருத்தர் வந்து நாற்பது வயசு இருக்கும், எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையாக கிடந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் சாவறதுக்கு முன்னாடி நாள் வந்து அவராக புலம்புறாரு, இது மாதிரி இன்றைக்கி நான் சாவ விரும்பலை, நாளைக்கு வரேன் அப்படின்னு யமன்கிட்ட பேசுகிற மாதிரி. அடுத்த நாள் அவங்க மனைவியை கூப்பிட்டு நான் இன்றைக்கி ரெண்டு மணி பக்கம் செத்துருவேன் அப்படின்னு காலையில் சொல்கிறாரு. ரெண்டே காலுக்கு செத்துட்டார். அவர் கற்பனையாக பண்ணி அப்படி செத்துட்டாரா, இல்லை அவருக்கு விழிப்புணர்வு அந்த அளவுக்கு வந்திருக்கா?
உயிர் என்ன விழிப்புணர்வு? மொட்டு மாதிரியே வாழி மொட்டு மாதிரியே சத்திட்டான் தெரியாது. மலர்ந்தா நல்லா புரியும். அதுக்கு மலர்றதுக்கு தேவையான சூழ்நிலை உருவாக்கணும். இப்போது இந்த மாம்பழம் சீசன் வந்துடுச்சு, மாம்பழம் வந்துடுச்சு. நீங்கள் மாம்பழம்னா ஓ நான் சாப்பிட்டுக்கணும், இல்லை மாம்பழம் ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணணும், இல்லை தொழில் பண்ணிக்கணும், என்னென்னமோ நீங்கள் நினச்சிக்கலாம். மரத்துக்கு என்னன்னா ஏதோ ஒரு மாடோ கழுதையோ மனிதனோ யாரோ ஒருத்தர் அதை இனிப்புக்காக எடுத்து எங்கேயோ போய் தூரத்தில் போட்டால் இன்னொரு அவர் குட்டி வந்துடும் மரம். அவ்வளோதான் அவருக்கு ஆசை. நீங்கள் எது மாம்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்குது ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்றீங்களோ அது என்னென்னா அந்த விதை வளர்றதுக்காக இருக்கிற உரம். உரம் சாப்பிட்டு அவ்வளோ ரசிக்கிறீங்க. ஆமாம், அந்த விதை வளர்றதுக்கு தேவையான உரம் அது. அப்படியே விட்டால் அது ரொம்ப பழமாக போய் ஒரு நல்ல உரமாக மாறி அந்த விதை அதில் நல்லா வளர்றதுக்காக அது வந்திருக்குது. நீங்கள் ஏதோ நமக்காகவே மாம்பழம் வருது மரத்தில் நினச்சிட்டிங்க, ஒரு காய் இல்லாமல் எல்லாம் எடுக்கிறது நம்ம பழக்கம் வந்துடுச்சு. அதனால நமக்காக மாம்பழம் மரத்தில் பழம் வருது, நமக்காக வரல, நாம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்தது மரம் எதுக்கு இவ்வளோ விதை போட்டது? நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்டு விதை வைக்க மாட்டீங்கன்னு தெரியும் அவருக்கு. ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்டோம், ஒரு நாலு விதைனாலும் எங்கேயோ விழுகும்னு ஒரு ஆசை அதுக்கு. இல்லைன்னா அவர் ஃபேமிலி கொஞ்சம் பிளான் பண்ணி ரெண்டே ரெண்டு மாங்காய் பண்ணியிருப்பாங்க, அவரு பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் நிறைய பேர் விதை வைக்க மாட்டீங்களே, சாப்பிட்டு விதை வேறு ஏதோ பண்ணிடுவீங்களே. அதனால அவர் ஒரு ஆயிரம் கொடுக்குறாங்க, எங்கேயோ ஒரு நாள் விழுந்து அவருடைய குழந்தை வளரட்டும்னு அவருக்கு ஆசை.
இதே விதமாக இந்த உடலுன்றது மாம்பழத்து மாதிரி உள்ளே ஒரு விதை இருக்குது. விதை வருது, விதை போகுது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. விதை முளைச்சி வளர்ந்துட்டா பெரிய தன்மை. இவ்வளோதான் வித்தியாசம். நிறைய பேர் கையில் விதை வச்சு அப்படியே பெருக்கிறாங்க, அப்படியே சாகுறாங்க கடைசி வரைக்கும். ரொம்ப புத்திசாலி ஒரு எல்லாமே எதுவும் தொலைச்சிக்க மாட்டாங்க, அப்படியே விதை பிடிச்சி அப்படியே போய் அப்படியே போயிடுவாங்க. விதை இருக்குது அப்படியே பிடிச்சி போகிறதுக்கு இல்லை. இந்த உடல்ன்றது அதுக்கு ஒரு உரம், மனம்ன்றது அதுக்கு உரம். விதை முளைக்க வைக்கணுன்னா விதை மேலே இருக்கிற பற்று கொஞ்சம் விடணும். விட்டால் தான் என்னத்துக்கு அழிஞ்சு போகுது. முளைக்க வந்துச்சுன்னா விதை இல்லாமல் தானே போகுது. விதை போயிடுமே போயிடுமேனு ரொம்ப பத்திரமா வச்சுருந்தா அது அப்படியே இருக்கும். ஆனால் என்ன பிரயோஜனம்? முளைக்க வராதா, மரமாக வளராதா, மலராதா விதை என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். பிடிச்சி இப்படியே போனால் அப்படி இருக்கும். அதை நிறைய பேர் இப்படியே பிடிச்சிக்குவாங்க. டாக்டர் சொல்லணும், இன்னொரு ஆறு மாதத்தில் நீ சத்திடுவேன்னு. உங்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துடணும். யாருனால உண்மை இல்லைனாலும் கொடுத்துட்டா அப்போது ஐயோ நாளைக்கு சத்திடுவேனா சத்திடுவேனா சத்திடுவேனான்னு வந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துடும். இது பிடிச்சி என்ன பண்ணிக்க போகிறேன், இது ஏதோ எப்பவுமே இருக்கிற மாதிரி காப்பாற்றுக்கணும் காப்பாற்றுக்கணும் காப்பாற்றுக்கணும்னு இருக்கிறோம். எப்படியோ சத்திடுவேன் நீ இன்னொரு ஆறு மாதத்துலன்னு எழுதி கொடுத்துட்டா உங்களுக்கு அப்போ கொஞ்சம் என்ன இருக்குது, கொஞ்சம் வைராக்கியம் வைராக்கியம் வந்துடும். டெய்லி இன்னைக்கு சத்திடுவேனா நாளைக்கு சத்திடுவேனா நாளைக்கு சத்திடுவேனான்னு கொஞ்சம் வந்துச்சுன்னா இப்போ கொஞ்சம் யோசிக்கலாம், என்ன நாளைக்கு சாக முடியாதா? நாம முடியாதா? முடியும், வேண்டாம். ஆனால் முடியாதா? முடியும் தானே. இது நிலையில்லாதது இல்லை என்ற விழிப்புணர்வு நமக்கு வந்துச்சுன்னா மித்த விழிப்புணர்வுல தானாகவே மலர்ந்துடும். அவ்வளோதான் தேவை, வேற ஒன்றும் நடக்க தேவையில்லை. சிவா ஸ்மசானத்தில் போய் உட்காந்தான்னு சொன்னாங்க. எதுக்குன்னா உங்கள் ஞாபகப்படுத்துறதுக்கு. சிவா எங்கே இருக்கிறான்னா ஸ்மசானத்தில் இருக்கிறான். ஓ, எதுக்குன்னா உங்கள் ஞாபகப்படுத்துகிறான். நிலை இல்லாதது சும்மா பிடிச்சா பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், வளர விட்டால் தான் இது. இப்போது அவருக்கு எய்ட்ஸ் வந்துச்சுன்னா சத்திடுவேன் சத்திடுவேன் சத்திடுவேன்னு விழிப்புணர்வு வந்துச்சு. இதனால் எது வேணாலும் நடக்க முடியும்.